இப்போ ரீசெண்டாக 2025 வெளியான Jalan Pulang அப்படிங்கிற ஒரு பயங்கரமான இந்தோனேஷியன் பேய் படத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் எவ்வளவோ பேய் படங்கள்லாம் பார்த்துருக்கேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு பேய் படத்தை இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. அந்த அளவுக்கு என்னை பயமுறுத்தின ஒரு பேய் படம். என்ன பயமுறுத்தின பேய் படம் உங்களையும் பயமுறுத்தணும்னு நம்பி இந்த வீடியோக்குள்ளே போவோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம ஒரு லைக் மட்டும் பண்ணி விட்ருங்க. நீங்க படத்தோட ஸ்டார்டிங்ல இனான்ஸுங்கிற ஒரு லேடி வந்து கதறி கதறி அழுதுட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்குன்னு இருந்த ஒரு பொண்ணு, அந்த ஒரு பொண்ணும் நைட்டு வந்து இறந்து போயிட்டாங்க. ஸோ என்ன செய்யன்னு தெரியாம கதறி கதறி அழுதுட்டு இருக்காங்க. செல்ல என்ன மன்னிச்சிருமா, நான் உன்னை காப்பாற்ற முடியாம போயிடுச்சு, உன்னை காப்பாற்றாம விட்டுட்டேன்னு சொல்லி கதறி கதறி அழுதுட்டு இருக்காங்க. அழுதுகிட்டே இருந்த அந்த அம்மா திடீர்னு விரக்தியாகி கையில ஒரு அருவா எடுத்துட்டு போய் தாம் வளர்த்த மந்தையில இருந்த ஆடுகள் எல்லாம் ஒவ்வொன்றா துண்டு துண்டா வெட்டி போட்டுட்டே இருக்கு. எல்லா ஆட்டையும் வெட்டி போட்டு கோபத்துல ஏசிட்டு அங்கிருந்து அழுதுகிட்டே பக்கத்துல ஒரு பெரிய மாடி வீடு இருக்கு, மாடி வீட்டுக்கு போறாங்க. அங்க டென்னிங்கிற ஒரு பொண்ணுக்கு பிறந்த நாள். அவ அப்பா அம்மா எல்லாருமே அந்த பிறந்த நாளை வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. பிள்ளை பறி கொடுத்த அந்த அம்மா என்ன பண்ணுதுன்னா, அங்க கயித்துல ஒரு ஊஞ்சல தொங்க விட்டுருப்பாங்க. அந்த ஊஞ்சலோட கயித்துலயே கழுத்தை மாட்டி தூக்குல தொங்கி அந்த குடும்பத்தை பார்த்துக்கிட்டே அவங்க சந்தோஷமா இருக்கிறத பார்த்துக்கிட்டே துடி துடிச்சு இறந்து போறாங்க. செத்து போறதை பார்த்து அந்த குழந்தை, ஐயோ அம்மா அங்க ஒருத்தவங்க தூக்குல தொங்குறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாட்ட அந்த குழந்தை சொல்லுது. அப்பா அம்மா போங்க அவங்கள காப்பாத்துக்குன்னு சொல்லும்போது படத்தோட டைட்டில் போட்டு ஆரம்பிக்காங்க. இப்போ அங்கிருந்து கட் பண்ணி ஒரு குட்டி பொண்ணு டெனி இருந்தாலும் இல்லையா, அவன் நல்லா வளர்ந்து அவளுக்கு கல்யாணமும் முடிஞ்சு 2 பசங்க இருக்காங்க. அருண் ராமன் சொல்லி 2 பசங்களும் இருக்காங்க. இப்போ அந்த பொண்ணு அருண் வந்து தன்னோட ஸ்கூல் ஃப்ரெண்ட் எல்லாத்தையுமே வந்து இன்னும் 5 நாள்ல எனக்கு பர்த்டே இருக்கு, ஸோ எல்லாரும் கண்டிப்பாக அதை செலிப்ரேட் பண்ணதும் அப்படின்னு சொல்லி சைடில் இருந்த எல்லார்ட்டையும் சொல்லிட்டு முன்னாடி போகிற அந்த பொண்ணையும் கூப்பிட்டு சொல்ல சடக்குன்னு அந்த லேடி திரும்புறாங்க. திரும்புறதும் அந்த லேடி யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம ஸ்டார்டிங் சீன்ல இன்னான்னு சொல்லி ஒரு லேடி இறந்து போயிருப்பா இல்லையா, அந்த லேடி பின்னாடி நிற்கிற மாதிரி இருக்கு. அந்த லேடியை பார்த்துட்டு முன்னாடி இருக்கவங்களை கூப்பிட்டா டக்குன்னு திரும்பினா முன்னாடி பேயை தான் பார்த்துட்டு இருந்திருக்கா. இந்த பேயை பார்த்து பயங்கரமா கத்திட்டு இருக்கா. இந்த பேயை பார்த்து பயங்கரமா கத்திட்டு இருக்கிறத பார்த்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து ஏன் இப்படி வியர்டா பண்ணிட்டு இருக்கான்னு பார்த்துட்டு இருக்கும்போதே திரும்ப அந்த முன்னாடி இருக்க பொண்ணு வந்து மறுபடியும் பேயாவே தெரிய ஆரம்பிக்கா. அதனால அந்த பேயை குத்துறேன்னு சொல்லி ஒரு ஷார்ப்பான காம்பஸ் எடுத்து அந்த பொண்ணோட முதுகுலயே குத்தி போடுறா. அதனால பாவம் அந்த பொண்ணு வலி தாங்காம துடிச்சிட்டு இருக்கும்போது அவ அத்தோட நிறுத்துல திரும்புற பக்கம்லாம் பேயாதான் தெரியுதுன்னு காம்பஸ் எடுத்து சதக்கு சதக்குன்னு அவளோட ஃப்ரெண்டே குத்திட்டு இருக்கா. சொல்ல போனா கடைசியில அந்த மொத்த கிளாஸுமே ரத்த கலரியா மாறிடுச்சு. கடைசியா ஒரு வழியா எல்லாரும் சேர்ந்து அந்த பொண்ணை அடக்கி ஸ்கூலோட மேனேஜ்மெண்ட்டை கூட்டு போறாங்க. ஸோ அப்போ வந்து அவ அம்மாவும் கூட இருப்பா. யாருன்னா நம்ம ஸ்டார்டிங் சீன்ல ஒரு டின்னு ஒரு பொண்ணுக்கு பர்த்டே கொண்டாடி இருப்பாங்க இல்லையா, அவங்க தான் இப்போ ஸ்கூலோட மேனேஜ்மெண்ட்டும் பாருங்கம்மா உங்க பொண்ணுக்கு பைத்தியம் முத்தி போச்சு, கையில கிடைச்ச காம்போஸ் கூட இருக்க எல்லாத்தையும் குத்திட்டு இருக்கா. அவங்க குத்துனதுல எந்த பசங்களுக்கும் உயிருக்கு ஆபத்து இல்லை அப்படிங்கிறதுனால தான் அவங்ககிட்ட உட்காந்து பேசிட்டு இருக்கோம். உங்களுக்கு 2 ஆப்ஷன் தரோன்னு சொல்றாங்க. ஒண்ணு உங்க பொண்ணு இந்த செகண்டே இந்த ஸ்கூலை விட்டு வெளியே போகணும், இல்லாட்டி இங்க நடந்த கலவரத்தை பத்தி நாங்க போலீஸ்ல இன்ஃபார்ம் பண்ணுவோம், பல லீகலான பிரச்சனையை நீங்க ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். சரி நான் என் பொண்ணை அந்த ஸ்கூலை விட்டு கூப்பிட்டு போயிருந்தேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்துட்டு இருக்கும்போது கூட பசங்களாம் அந்த பொண்ணை பிடிச்சி கண்ணா பின்னான்னு திட்டுறாங்க. உங்களுக்கு மெண்டல் வந்துருச்சுன்னா பைத்தியக்கார ஸ்கூல் தான் சேர்க்கணும், உன்னையே அந்த ஸ்கூல்ல சேர்த்து விட்டோம் அப்படின்னு சொல்லி எல்லா பசங்களும் வாய்க்கு வந்தபடி திட்டுறாங்க. அப்படியே அந்த சீனை கட் பண்ணா நம்ம ஹீரோயின் வந்து தன்னோட இன்னொரு பொண்ணான லியாவை பார்க்க போறாங்க. இந்த பொண்ணை பத்தி ஏன் முதல்ல சொல்லல அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த பொண்ணு வந்து நம்ம ஹீரோயினோட வயிற்றுல பிறந்த குழந்தை கிடையாது. நம்ம ஹீரோயினோட ஹஸ்பண்ட் வந்து தத்தெடுத்து வளர்த்த வளர்த்துருப்பாரு. அதே மாதிரி இந்த லியா சாதாரண ஆள் கிடையாது, மனநல பிரச்சனையை ஹேண்டில் பண்ற ஒரு டாக்டரும் கூட. ஸ்கூல்ல நடந்த எல்லா பிரச்சனையும் லியோட்ட சொல்லும் போது அவளை நான் கேட்டு இதை பாருங்கம்மா, நான் அவங்கள்ட்ட பல தடவை சொல்லிட்டு இருக்கேன், நாளுக்கு நாள் அவளோட பிரச்சனை மோசமாயிட்டே போகுது, அதனால ப்ளீஸ்மா இப்போவாச்சும் நான் சொல்றதை கேளுங்க, அவளை ஒரு நல்ல மென்டல் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து ட்ரீட்மெண்ட் கொடுத்தா கண்டிப்பா குணமாயிருவா, கொஞ்சம் நல்லா நல்லாயிருவா அப்படின்னு சொல்லி சொல்லி பாக்குறா. ஹீரோயின் முடியவே முடியாது, என் பொண்ணை எக்காரணத்துக்கு அப்படிப்பட்ட ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகவே மாட்டேன், அறம் உன் கூட பிறகுனாலும் நீயும் அவளுக்கு ஒரு தங்கச்சி தான், ஸோ கொஞ்சமாவது அவன் மேல அக்கறையாயிரு, இப்படி பேசன் மாதிரி பார்க்காத அப்படின்னு சொல்லி பொண்ணை கூப்பிட்டு வீட்டுக்கு போயிட்டு இருப்பா. அப்படி போற வழியிலேயே அக்கா என்னம்மா சொன்னா, நான் ஏதோ ஹாஸ்பிட்டல்லாம் சேர்க்கணுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாலே என்ன ஆஸ்பத்திரியில சேர்த்துருவீங்களா, அப்ப நான் பைத்தியம் ஆயிட்டேன்னா? சே அப்படிலாம் இல்லடா, லியா சொல்ற மாதிரி உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீ நல்லா தான் இருக்க, சின்ன சின்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாலே கண்டிப்பா கியூர் ஆயிருவ, அம்மா நான் உன் கூட இருக்கேன், நீ எதை பத்தியும் கவலைப்படாதன்னு சொல்லும்போது இவ்வளவு நம்பிக்கையோட நான் குணமாயிரேன்னு சொல்லி அங்க இருக்கிற சைடு மிரரை பார்க்கும்போது ஒரு விதத்துல அந்த கொடூரமான பேய் தான் தெரிஞ்சிட்டு இருக்கு. ஆமா நீ குணமாயிடுவாங்கிற மாதிரி சிரிக்கி. ஆனா இவ பார்த்த விஷயத்த எதையுமே அவ அம்மா கிட்ட ஒரு வார்த்தை கூட வாயை திறந்து சொல்லவே இல்லை. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தா குட்டி பையன் ஹீரோயினோட பையன் வந்து வாசல்ல நிக்கான். அப்போ அந்த சின்ன பையன் வந்து அவ அக்கா அரண்ட்ட பேசலாம்னு வந்தா அவ காது கொடுக்காம வீட்டுக்குள்ள போயிட்டே இருப்பா. ஏமா என்னாச்சு அக்காவுக்கு என்னாச்சு, அக்கா ஏன் இப்படி உம்முன்னு போயிட்டு இருக்கான்னு கேட்கும்போது, ஒன்னும் இல்லடா அவ கொஞ்சம் டயர்டா இருக்கா, அதனால அவளை டிஸ்டர்ப் பண்ணாத, கொஞ்சம் ஃப்ரீயா விடு சொல்லும்போது அந்த பையப்புள்ள கேட்க மாட்டேக்கு. நேரா அக்காவோட ரூமுக்கு போறான். போகும்போது ரோபோட் மாதிரி பொத்துன்னு அவ பெட்டில் விழுந்துடுறா. அப்ப அந்த தம்பிக்காரன் கிட்ட போயிட்டு அறம் உனக்கு என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டுட்டு இருக்கும்போது டக்குன்னு அவ பேய் மாதிரி திரும்பி, என்னடா வேணும் உனக்கு, ஏன்டா என்ன தொந்தரவு பண்ற, அம்மா நீ என்ன வீட்டுல தனியா விட்டுட்டு போயிட்டீங்களே, எனக்கு செம்மையா போர் அடிக்குது, அதனால வாயன் கொஞ்ச நேரம் வெளியில விளையாடணும்னு கூடும்போது வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெஸ்ஸை மட்டும் செக் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லும்போது இங்கே நம்ம ஹீரோயின் வந்து ஹஸ்பண்டோட போட்டோ பார்த்து அழுதுட்டு இருப்பா. ஸோ அந்த மனுஷனுக்கு என்னாச்சு, அவர் எங்க போனார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சரியா 4 வருஷத்துக்கு முன்னாடி லீப் இயர் வரும் இல்லையா, அதாவது வருஷத்துக்கு ஒரே ஒரு வாட்டி மட்டும் 366 நாட்கள் இருக்கும். குறிப்பா பிப்ரவரி 28 நாளுக்கு பதிலாக 29 நாள் இருந்திருக்கும். ஸோ அந்த நாள்லயும் அந்த வருஷத்துலயும் ஹீரோயினோட பொண்ணு பிறந்ததுனால அவளுக்கு பர்த்டே செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்க. அப்ப அந்த பொண்ணு அரை மட்டும் கேக்கிட்ட தனியா உட்காந்துருக்க விஷயத்த அவளோட அப்பா பார்த்துட்டு சொல்ல, இங்க என்னடா பண்ற, போயிட்டு ரூம்ல ரெஸ்ட் எடு, இன்னும் கொஞ்ச நேரத்துல உன் ஃப்ரெண்ட் எல்லாம் வந்துருவாங்க. அவளை திருப்புறான். சரட்டுன்னு ஒரு கத்தி எடுத்து அவ அப்பாவை கழுத்தை அறுத்து விடுறா. ஸோ அந்த டயத்துல அவ அவளாவே இல்லை, உடம்புக்குள்ள இனாவோட பேய் வந்துருச்சு. உன் புருஷன் ரத்த வெள்ளத்துல கிடக்கிறத அந்த ஹீரோயின் நோட் பண்ணிட்டு, ஐயோ உங்களுக்கு என்னாச்சு, வாங்க ஹாஸ்பிட்டல் போகலான்னு கூப்பிடும்போது புருஷன் இல்லை, நான் சாக எனக்கு நல்லா தெரியும் நான் செத்துருவேன், ஆனா நான் சொல்ற விஷயத்த இப்ப நல்லா கேளு, அரமை நல்லா பத்திரமா பாத்துக்கோ, அரமை காப்பாத்துறதுக்கும் இந்த பிரச்சனையில இருந்து வெளியே கொண்டு வரதுக்கும் நான் ஒரு வழியை கண்டுபிடிச்சிருக்கேன், அதை டீட்டெயிலா அங்க இருக்க டைரியில எழுதி வச்சிருக்கேன், அதை படிச்சு பாரு, எப்படியா நம்ம பொண்ணை காப்பாத்து சொல்லிட்டு அந்த மனுஷன் உயிரை விட்டுறான். அவன் ஒரு டைரியை ஓப்பன் பண்ணி படிக்கிற மாதிரி சொல்லியிருப்பான் இல்லையா. இப்ப நம்ம ஹீரோயின் அந்த டைரியை ஓப்பன் பண்ணி படிக்கும்போது அந்த டைரியில என்ன போட்டிருக்குன்னா, ஒவ்வொரு லீஃப் இயர் தான் பொண்ணு ரொம்ப வயலண்டா மாறுறா, அவன் மேல ஒரு சாபமும் விழுந்திருக்கு, பேய் பிடிக்கி. ஸோ இதை நம்ம தடுக்கணும், இன்னொரு லீஃப் இயர்ல அவன் மேல இன்னொரு சாபம் விழக்கூடாதுன்னா நான் இதுல எழுதியிருக்க ஏதாவது ஒரு பேயோ டிவி பாரு, கண்டிப்பா யாராவது ஒருத்தர் நம்ம பொண்ணோட உடம்புல இருந்து அந்த பேயை விரட்டுவாங்க, இந்த சாபத்துல இருந்து தன்னோட குடும்பத்தை எப்படியாவது காப்பாத்திடுவாங்கிற மாதிரி எழுதியிருக்காரு. இங்க படிச்சுட்டு இருக்கும்போதே தன்னோட பொண்ணும் பையனும் வெளியில ஜாலியா விளையாடிட்டு இருப்பாங்க.
ஆனா இப்ப இப்படி விளையாண்டுட்டு இருக்க அரமோட உடம்புல மறுபடியும் இந்த கொடூரமான பேய் வந்துருச்சுங்க. வந்த பேய் என்ன பண்ணுதுன்னா தம்பிக்காரனை விளையாட வைக்கிறேன்னு சொல்லி அந்த ராட்டினத்துல உட்கார வச்சு தலையெல்லாம் கிருகிருன்னு சுத்துற அளவுக்கு சுத்தி விடுறா. போதா குறைக்கு இந்த ராட்டினத்தோட நடுசுல ஒரு ஷார்ப்பான கம்பி இருக்கும். அந்த கம்பியில குத்திட்டு சாகணுங்கிறது அந்த பேயோட நோக்கமும் கூட. அதை அணு அணுவா பார்த்து அந்த பேய் சிரிச்சிட்டு இருக்கும்போதே கரெக்டா அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோயின் வந்தா அறம் என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி இந்த ராட்டினத்தை நிப்பாட்ட ட்ரை பண்றா. ட்ரை பண்ணும்போது ஒரு ஷார்ப்பான கம்பியை கையில கிழிச்சு ரத்தமும் வந்துருது. இந்த ரத்தத்தை பார்த்தோன்னா அறமுக்கு சுயநினைவும் வந்துருச்சு. ஐயோ அம்மா என்னம்மா ஆச்சு, தம்பி அம்மா அழுதுட்டு இருக்கான்னு கேட்கும்போது இந்த மாதிரி உன்னோட பிரச்சனை தீர்க்கிறதுக்கான வழியை நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஸோ நம்ம உடனே இங்க இருந்து கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு போனதுக்கு அப்புறமா தான் அந்த பொண்ணோட முதுகை காட்டுறாங்க. முதுகுல ஏதோ காயப்பட்ட மாதிரி ரத்தம் ஊறி போய் கிடக்குது. அப்ப ஹீரோயினும் ஹீரோயினோட ரெண்டு பசங்களும் கார்ல கிளம்பும்போது தம்பி ஏதோ தெரியாம பண்ணிட்டா அப்படின்னு சொல்லி அறம் ப்ளீஸ்டா மன்னிச்சிடுறா அப்படின்னு சொல்லி சாரி கேட்கிறா. அப்போ அம்மாவும் அக்கா தான் அவட்ட சாரி கேட்கிறாளா, ஏதோ பேசுறா அப்படிங்க. சரி சரி ஆனா இதே மாதிரி இனிமேல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணு அப்படின்னு இவங்க பேசிட்டு இருக்கும்போது இந்த லியா அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணை பார்த்தோம் இல்லையா, அவங்க கரெக்டா வர்றாங்க. மன்னிச்சிருங்கம்மா, அன்னைக்கு அராம ஆஸ்பத்திரியில் சேர்க்கணும்னு நான் தப்பான எண்ணத்துல சொல்லாம அவன் மேல இருக்கிற அக்கறையில இருந்தா சொன்னேன் அப்படின்னு சொல்லி நீ கட்டி பிடிக்கும் போது இங்க பாடுற செல்லம், நீ அரோமா எனக்கு வேற வேறெல்லாம் கிடையாது, ரெண்டு பேருமே ஒண்ணுதான், அதெல்லாம் எனக்கு தெரியுமா. ஆனா இப்போ நீங்க அரோமா வந்து சேமனை கூட்டு போறதுல எனக்கு எந்த வித உடன்பாடும் இல்லை, ப்ளீஸ் இது வேண்டாமேன்னு சொல்லும் போது ஹீரோயின் ஒத்துக்கிட மாட்டேக்கா. இல்லை இல்லையா, இதான் எனக்கு கிடைச்சிருக்க கடைசி வாய்ப்பு, கண்டிப்பா அரோமை காப்பாத்தி ஆவேன் அப்படின்னு சொல்லி லியோட்ட சொல்லும் போது சரி நீங்க போறதா இருந்தா நானும் உங்க கூட வரேன் அப்படின்னு சொல்லி அவளும் கார்ல ஏறிடுறா. கார்ல போயிட்டு இருக்கும்போது ஸ்கூல் பசங்களெல்லாம் பார்த்து அறம் வந்து ஒரு ஏக்கத்தோட ஸ்கூல் பசங்களெல்லாம் பார்த்துட்டு இருக்கா. அவங்களாம் ஸ்கூல் போறாங்க, நம்மளால ஸ்கூல் போக முடியலன்னு பார்த்துட்டு இருப்பா. அப்போ அந்த விஷயத்த ஹீரோ நோட் பண்ணிட்டு, செல்லம் நான் மறுபடியும் இதை விட பெரிய ஸ்கூல்ல சேர்க்கிறேன், அதே மாதிரி நீ ஒரு யூனிவர்சிட்டிலேயே படிக்கணும்னு கனவு கண்டுட்டு இல்லையா, அந்த யூனிவர்சிட்டிலையும் உன்னை படிக்க வைப்பேன் அப்படின்னு சொல்லும் போது அந்த பொண்ணோட முகத்துல இப்போ சிரிப்பே வருது. அப்ப அந்த குட்டி பையன் நம்ம கார்ல தொங்கிட்டு இருந்து ஒரு லாக்கெட்ல இருந்து ஒரு சாவி எடுக்கிறான். அம்மா இது என்னம்மா சாவி அப்படின்னு கேட்கும்போது, ஏய் அதை அந்த திருப்பி அந்த லாக்கெட்லேயே வை. அம்மா சொல்லுங்கம்மா இது என்ன சாவி அப்படின்னு கேட்கும்போது, இது நம்ம பரம்பரை வீட்டுக்கு சொந்தமானது, அதாவது உன் தாத்தாவுக்கு சொந்தமானது, அதனாலதான் சொல்லுது மறுபடியும் அது உள்ள வச்சிரு அப்படின்னு சொல்லும்போது பசங்களும் வச்சிடுறான். அப்புறம் பகல் முழுக்க டிராவல் பண்ணி நைட் டைம் தான் அவங்க பார்க்க போற முதல் சாமனோட வீட்டுக்கு போயிருப்பாங்க. அப்போ அப்படி போயிட்டு இருக்கும்போது அறம் வந்து காருக்கு வழியில ஒரு பையனோட பேய் நிக்கிறத பாக்குறா. அது ஃபர்ஸ்ட் டைம் கிராஸ் பண்ணி தான் போயிருக்கும். ரெண்டாவது தடவை கார் கிட்ட வந்து பழி வாங்கு அப்படின்னு சொல்லி ஒரு கத்து கத்தும்பா. இவ அரண்டுறா, ஐயோ அம்மா பேய் பேய்னு கத்த ஆரம்பிச்சிருவா. அப்ப அம்மா தான் சொல்ல, நீ எதை பார்த்தும் பயப்படாத, நம்ம சாமனோட வீட்டுக்கிட்ட வந்துட்டோம், அவர் கண்டிப்பா அவனோட எல்லா பிரச்சனையும் தீர்த்துவாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாமனோட வீட்டுக்கு போறாங்க. அவரு நம்ம ஹீரோனோட பொண்ணை பார்த்ததுமே அவனோட உடம்புக்குள்ள ஒரு பயங்கரமான ஆத்மா இருக்கு. ஆனா அந்த ஆத்மா பல வருஷமா ஒரு ஒட்டுண்ணி மாதிரி உங்க பொண்ணை தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. அதை அழிக்கிறதும் கட்டுப்படுத்துறதும் ரொம்ப கஷ்டம்தான். ஆனா அதை பத்தி நீங்க கவலைப்படாத, நான் கேட்கிற பணத்தை மட்டும் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நான் அந்த பொண்ணோட உடம்புல இருந்து இந்த பேயை விரட்டுற மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. அந்த கேப்ல நம்ம ஹீரோனோட பொண்ணு அறமும் குட்டி பையனும் வெளியில சுவிட்சா போறதுக்காக போறாங்க.
அதுவும் அங்கே பாத்ரூம்லாம் கிடையாது, ஓப்பன் பிளேஸ்ல தான் போகணுங்கிற போது அங்கே ஒரு காட்டுக்குள்ள ரெண்டு பேரும் போயிட்டு இருக்கும். திடீர்னு அந்த தம்பிக்காரன் விளையாட்டு விதமா முன்னாடி ஓடுறான். ஒரு கட்டத்துல காணாமையும் போயிடுறான். அப்போ சடனா அந்த பொண்ணுக்கு என்னாச்சுன்னு தெரியலங்க, பயங்கரமா தலை சுத்த ஆரம்பிச்சிச்சு. நிக்க கூட முடியாத அளவுக்கு தலை சுத்திட்டு இருக்கு. அப்ப ஆப்போசிட்ல கார்ல வந்துட்டு இருக்கும்போது ஒரு பையனோட உருவத்தை பார்த்திருப்பான் இல்லையா, பேயா வந்திருப்பான் இல்லையா. இப்ப அந்த பையன் வந்து ஒரு திசை பக்கமா கையை காட்டும் போது இவனும் என்னத்தை காட்டுறான் அப்படின்னு சொல்லி திரும்பி திரும்பி பார்த்தா அவங்க ஏன் இப்ப பார்க்க வந்திருக்காங்க இல்லையா அவங்க சேமன். அவன் நம்ம நினைக்கிற மாதிரி நல்லவனே கிடையாதுங்க. காசுக்காக எதையும் பண்ணுவான். அதையும் தாண்டி நம்ம இப்போ ஒரு பையனை பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, பேயை பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, அந்த பையனை வந்து கொடூரமா கொன்னு தீய சக்திகளை அடைய வைக்க முயற்சி பண்ணியிருப்பான். இங்க அரோமுக்கு சேமனை பத்தி தெரிஞ்சிட்டு இருக்கும்போது அங்க நம்ம சேமன் வந்து ஹீரோயின்ட்டையும் அந்த லியோட்டையும் வந்து இருங்க நான் அந்த பேயை ஓட்டுறதுக்கான எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிட்டு இருக்காரு. அவன் அதுக்கான வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது ஹீரோனோட பொண்ணு காட்டுக்குள்ள கத்துற மாதிரியான சத்தமும் அங்க இருக்க செடிகளும் எல்லாம் அசைகிற மாதிரி இருக்கும். அப்போ அது என்னன்னு பாக்குறதுக்காக அந்த பையன் கொஞ்சம் கொஞ்சமா காட்டுக்குள்ள வர்றான். அப்போ உனக்கு ஆப்போசிட்ல தான் நம்ம ஹீரோனோட பொண்ணு அறம் நிப்பா. பாப்பா இங்க என்னம்மா நிக்கிற, என்னாச்சுமா அப்படின்னு சொல்லி ஏமா அழுதுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை பிடிக்க போனா முகம் முழுக்க ரத்த கலர்லயே முகத்தை காட்டி அவனை அலற விட்டுருது. அவன் பயந்து கண்ணை முழிச்சு பார்த்தா இப்ப அந்த பேயை காணோம். இந்த பைத்தியம் முடிச்ச பேய் நம்மளை பாடாப்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு இங்க பக்கம் திரும்பினா அந்த அறம் உடம்புல இருக்கிற பேய் வந்து அங்க நிக்குது. நின்னது மட்டும் இல்ல, அப்படியே அவன் கழுத்தை பிடிச்சி மேல தூக்கி அவனை சோழியை முடிக்கிற லெவலுக்கு போயிடும். அப்புறம் சத்தம் கேட்டு ஹீரோயினும் அங்க இருக்க மத்தவங்களும் ஓடி வந்து அறமோட உடம்புல இருக்க அந்த பேய்ட்ட அவனை விட்டுரு விட்டுருன்னு கெஞ்சுறாங்க. அப்ப அந்த பேய் இல்ல, அவன் என்னோட ரொம்ப மோசமானவன், படு பயங்கரமானவன் பையன், ஒரு சின்ன பையன் கூட பார்க்காம அவனை பலி கொடுத்தவன், உடனே அவனை நான் பலி கொடுக்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஷார்ப்பான கிளையில தூக்கி வச்சு சொருகி சோழி முடிச்சிருது. முடிச்சது அந்த அறமோட உடம்புல இருந்து அந்த போய் போயிருது. உடனே அந்த பொண்ணு அறம் கீழே விழுந்துருதா. ஹீரோனும் ஹீரோனோட பொண்ணும் அறமை தூக்கிட்டு காருக்கு வேக வேகமா ஓடுறாங்க. இப்போதைக்கு இங்க இருந்து தப்பிச்சா போதுண்டா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து அடுத்த சேமனை பார்க்க ஓடுறாங்க. இப்போ அந்த பொண்ணோட பர்த்டே வர்றதுக்கு இன்னும் 4 நாள் மட்டும்தான் டைம் இருக்கு. அதெல்லாம் தாண்டிச்சு குடும்பத்துல ஒருத்தன் உயிரோட இருக்க மாட்டான். அதுக்காக தான் அதை மீன் பண்ணி காட்டுறாங்க. அப்போ ஹீரோயினும் அவசர அவசரமா அங்க ஒரு கோயில் மாதிரியான ஒரு இடம் இருக்கும். அங்க போயிட்டு அங்க ஒரு லேடி ருகானான்னு பார்த்து உங்களோட பிரச்சனையெல்லாம் சொல்லும் போது அந்த லேடி நம்ம அறம் ஒரு சேர்ல உட்கார வச்சு அவங்க உடம்பு முழுக்க கயிறை வச்சு கட்டிட்டு தலையில ஏதோ புனித நீரை ஊற்றி பேய் ஓட்டுற மந்திரவாதிகள்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த லேடி ஹீரோயினை மட்டும் தனியா கூட்டிட்டு போய் ஹிப்னோடைசேஷன் பண்ணி உங்களோட கடந்த கால விஷயத்தெல்லாம் திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்தி பார்க்க சொல்லுவாங்க. அதுல இவ சின்ன வயசா இருந்தப்போ அவங்க வீட்டு பக்கத்துல ஆடுகளெல்லாம் மேய்ச்சிட்டு இனான்னு சொல்லிட்டு ஒரு லேடி இருந்திருக்காங்க. அவங்க தான் ஸ்டார்டிங் சீன்ல தற்கொலை பண்ணி செத்து போயிருந்தாங்க. அவங்களுக்கு கை முடியாத கால் முடியாத ஒரு பொண்ணு இருப்பா. அந்த பொண்ணோட பேர் வந்து இடா. இப்போ இந்த இடாவும் நம்ம ஹீரோனும் செம திக் ஃப்ரெண்ட்ஸ், எப்பவுமே ஒன்னாதான் விளாண்டுட்டு இருப்பாங்கன்னு அந்த விஷயத்த சொல்லும் போது இந்த சாமன் இது பத்தாது, இன்னும் கொஞ்சம் டீப்பா யோசிச்சு பாரு. நம்ம ஹீரோயினும் ஹீரோயினோட அப்பா, நம்ம ஹீரோயின் ஹீரோயினோட அப்பா அம்மா 3 பேரும் கார்ல போயிட்டு இருக்கும்போது இனாவோட பையன் வந்து குறுக்கு வந்து உங்களை பயமுறுத்தவும் ஹீரோயினோட அப்பா வந்து பதட்டத்துல வண்டி ஆக்சிடென்ட் பண்ணிருப்பாரு. அப்ப நம்ம ஹீரோயினோட அப்பாவும் அம்மாவும் அந்த இடத்துல இறந்து போயிருப்பாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து ஹீரோயினை யாரோ தூக்கிட்டு போகவும் செஞ்சிருக்காங்க. ஸோ அந்த விஷயத்த இப்போ சாமன் லேடியில் அந்த விஷயத்த சொல்லும்போது எங்களை பயமுறுத்துச்சு அப்படின்னு சொல்லி அந்த இனா தான் உன் பொண்ணை விடாம உன் பொண்ணு கூடயே தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி அவன் பழி வாங்குற அந்த வெறிக்கு முன்னாடி ஆக்ரோஷத்துக்கு முன்னாடி என்னால எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அதனால ப்ளீஸ் இங்க இருந்து எப்படியாவது கிளம்பிடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. முடியாதுங்கிற விஷயத்தை தான் இவ்வளவு நேரமா கஷ்டப்பட்டு அந்த அம்மா முக்கி முக்கி சொல்லியிருக்கு. இவங்க பேசிட்டு இருக்க அப்புறம் நம்ம சின்ன பையன் என்ன பண்றான்னு பார்த்தா நம்ம அக்காவை எல்லாரும் இப்படி கஷ்டப்படுத்துறாங்களா அப்படின்னு சொல்லி என்னோட அக்காவை ஏக்கமா பார்த்துட்டு இருப்பான். அப்ப அவனுக்கு பக்கத்துல அந்த இனா சாதாரண மனுஷ உருவத்துல வந்துட்டு, தம்பி அந்த பொண்ணு யாரு, உங்க அக்காவை அவளையும் அப்படி பார்த்துட்டு இருக்க, தம்பி உங்க அக்காவை கெட்டி போட்டிருக்காங்க, எப்படி கஷ்டப்படுத்துறாங்க, நீ பார்த்துட்டு இருக்க, போய் அவுத்து விடு அப்படின்னு சொல்லி சொல்றா. சொன்னதும் பையனும் கொஞ்சம் கொஞ்சமா அக்கா கிட்ட போறான். போய் அவ கை கட்டி அவுத்து விடுறான். அப்படி அவுத்து விட்டு அடுத்த செகண்டே அந்த கொடூர ஆத்மா அவளோட உடம்புக்குள்ள வந்துருது. பையனை தள்ளி விட்டுட்டு அங்க வேலை பார்க்குற ஒருத்தரோட கழுத்தை நெரிச்சு கொள்ளைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். டக்குன்னு அந்த இடத்துக்கு ஹீரோயின் வந்துருந்தாங்க. வந்து பையனை தூக்கிட்டு பொண்ணையும் அமைதிப்படுத்தலாம்னு பார்த்தா அடங்கவே மாட்டேங்கிறா. இதனால குறுக்க அந்த சின்னாம் லேடி வராங்க. வந்துட்டு இனா நீ யாரு எல்லாமே எனக்கு தெரியும், போதும் இத்தோட உன்னோட ஆட்டத்தை நிப்பாட்டிக்க அப்படின்னு சொன்னா அந்த பேய் கேட்கவா போகுது. சடக்குன்னு அந்த அம்மாவோட கையில இருந்து 2 வரல கடிச்சிட்டு கோயிலை விட்டு வெளியே ஓடிடுது. இன்னும் மட்டும் இல்லாம அங்க ஒரு பீங்காப்பாட்டில உடச்சி காலை வச்சு தேய் தேய்ன்னு தேய்ச்சி அரமோட கால் சத்தையும் கிழிக்கி செம ஸ்பீடா அங்க ஒரு வேன் வந்துட்டு இருக்கு. அந்த வேன்ல போய் மோதி தலையை பட்டார்னு இடிச்சுக்குது. ஆனா நல்ல வேலையா அவளோட உயிருக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அதுக்கப்புறம் அந்த சாமன் குரூப்பை சேர்ந்த ஒரு லேடி அவ கழுத்துல ஒரு நெக்லஸை போட்டுவிட்டு, இது வரைக்கும் அந்த பேயை எங்களால கட்டுப்படுத்த முடியாம இருக்கலாம், இந்த நெக்லஸ் வந்து அந்த பேய்கிட்ட இருந்து உனக்கான ஆபத்துகளை கொஞ்சம் காப்பாத்தும் அப்படின்னு சொல்லி, அதே மாதிரி அந்த நெக்லஸ் உன்னோட கடந்த கால நினைவுகளை ஞாபகப்படுத்தும். ஸோ அவங்களால முடியாதுங்கிற விஷயம் நம்ம ஹீரோயினுக்கு தெரிஞ்சு போச்சு. ஸோ அதனால ஹீரோயின் நம்ம அந்த ஹீரோ எழுதி வச்சிருந்த டைரியில அடுத்த சாம்லன் அவங்கள நோக்கி போயிட்டு இருக்கும்போது வழியில ஒரு இடத்துல வண்டியை நிப்பாட்டி மொத்த பேரும் தூங்கிட்டு இருப்பாங்க. அப்ப அரமுக்கு மட்டும் முழிப்பு தட்டுது. இவ பேரை சொல்லி யாரோ கூப்பிடுற மாதிரியும் இருக்கு. யாரா கூப்பிடுறா அப்படின்னு எட்டி பார்த்தா இறந்து போனா அவளோட அப்பா. காரை விட்டு இறங்கி அப்பா அப்பான்னு கூப்பிட்டு வரும்போது அவ பர்த்டே, அவ பிறந்த நாள் அப்பா அப்பா கழுத்துல கத்தி வச்சு அறுத்துருப்பா இல்லையா, அந்த விஷயம் அவளுக்கு ஞாபகம் வந்துட்டு போகுது. திருப்பி அந்த லேடி ஒரு நெக்லஸ் போட்டாங்க இல்லையா, அதனால நினைக்கிறேன். அம்மாட்டையும் அக்காட்டையும், அக்கா அம்மா நான் தான் அப்பா கொன்னுட்டேன், என் கையால கழுத்தை கிழிச்சு கொன்னுட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுதுட்டு இருப்பா. அப்ப ஹீரோயினும் அந்த பொண்ணு லியாவும் தான் சமாதானப்படுத்திட்டு இருப்பாங்க. அடுத்த நாள் காலையில விடியுது. இப்போ அரமுக்கு பிறந்த நாள் வர்றதுக்கு இன்னும் 2 நாள் தான் இருக்க மாதிரி இருக்கு. அம்மா இதுவே நம்ம கடைசி முயற்சியா இருக்கட்டும்மா, இந்த சமனாலே நம்ம அரமோட உடம்புல இருக்க பேயை விரட்ட முடியலன்னா மறுபடியும் வீட்டுக்கே திரும்பி போயிடலாங்கிற மாதிரி சொல்றா. ஆனா ஹீரோயின் செல்லம் நீ கவலைப்படாத, எப்படியாவது உனக்கு இருக்க பிரச்சனையை சரி பண்ணி அவன் நம்ம வீட்டுக்கு போகும்போது எந்த பிரச்சனையும் இல்லாம சந்தோஷமா தான் வீட்டுக்கு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அடுத்த சேமலான பார்க்க கிளம்பி போயிட்டு இருக்காங்க. அப்போ அந்த மந்திரவாதி, வாமா வா, உன்னதான் ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருக்கேன், நானும் உன் புருஷனும் சேர்ந்து உன் பொண்ணோட உடம்புல இருக்க பேயை விரட்டுறதுக்கான வழியை கண்டுபிடிச்சிட்டோம், ஒத்திகையும் பார்த்துட்டேன். ஆனா என்ன, நீ தான் கடைசி வரைக்கும் இங்க வரவே இல்லை, இப்போ உன் பொண்ணோட பிறந்தநாளுக்கு 2 நாளைக்கு முன்னாடி இப்போ வந்திருக்க, என்னால என்ன செய்ய முடியும்னு நினைக்கிற? அவ மட்டும் பிறந்தநாள்னால தொட்டுந்தான் நோய், அவ மொத்த உடம்பையும் அந்த பேய் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கோம், யாராலையுமே காப்பாற்ற முடியாது. ஆனா அவளோட உயிருக்கு நான் கேரண்டி, அவளுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. உன் புருஷனும் நானும் பிளான் போட்டிருக்கோம் பிளான் போட்டிருக்கோம்னு சொல்றாரு. ஆனா பிளான் என்னன்னு சொல்லவே மாட்டேங்கிறார் அந்த மனுஷன். அரமுக்கும் லியாவுக்கும் ஒரே மாதிரியான ட்ரெஸ்ஸை கொடுக்குறாங்க. அப்புறம் லியா வந்து பாதிக்கப்பட்டது அறம், நமக்கு எதுக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் கொடுக்காங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது